Hey guys, வணக்கம். நான் உங்கள் ஷிவ். இன்றைக்கி நாம வரலாற்று சிறப்புமிக்க சத்ராஸ் டச் ஃபோர்ட்டை தாங்க எக்ஸ்ப்ளோர் பண்ண போகிறோம். இந்த இடம் எங்கே அமைஞ்சிருக்குன்னா காஞ்சிபுரம் மாவட்டம் கல்பாக்கம் பக்கத்தில் சதுரங்கப்பட்டினம் அப்படின்ற ஒரு இடத்துல அமைஞ்சிருக்குங்க. கிட்டத்தட்ட கிபி பதினெட்டாம் நூற்றாண்டு காலகட்டத்தில் மிக முக்கியமான வாணிப கோட்டையாக இருந்த இடம் கிட்டத்தட்ட அழியும் தருவாயில் இருக்குங்க. சரி வாங்க, அந்த காலத்தில் ஒரு வாணிப கோட்டை எப்படி இருந்திருக்குன்னு சொல்லிட்டு இந்த பதிவு மூலியமாக நம்ம எக்ஸ்ப்ளோர் பண்ணி பார்த்துருவோம். கண்டென்ட் உள்ள போகலாம். டச்சு கோட்டையோட முகப்பு பகுதிங்க மிக பிரம்மாண்டமாக இருக்குங்க. வேற லெவல் பாருங்க. வலது பக்கமும் இடது பக்கமும் மிகப்பெரிய மதில் சுவரோட கூடிய மிகப்பெரிய வாணிப கோட்டை இதுதாங்க. டச்சு பேரரசால் கட்டப்பட்ட வாணிப கோட்டை. ரெண்டு பக்கமும் பாருங்க, கோட்டையோட முகப்பு பகுதியில் ரெண்டு பீரங்கிகள் இருக்குங்க. இந்த பீரங்கிக்கு ஒரு சின்ன வரலாறு இருக்குங்க. ஏன்னா இந்த வாணிப கோட்டைக்காக பிரெஞ்சும் சரி பிரிட்டிஷும் சரி மிகப்பெரிய அளவில் போட்டி போட்டுட்டு இருந்திருக்காங்க. அதுக்காக அவங்ககிட்ட இருந்து காப்பாற்றுறதுக்காக தான் இந்த பீரங்கி ரெண்டும் முன்ன ஃப்ரண்ட்டில் வச்சு பாதுகாக்கப்பட்டு வந்திருக்குது இந்த கோட்டை. சரி வாங்க, கோட்டை உள்ளே போயிட்டு அந்த ஸ்டோரேஜ் ரூமெல்லாம் வந்து எக்ஸ்ப்ளோர் பண்ணி பார்ப்போம். மிகப்பெரிய டச்சு கோட்டையோட உள்ளே வந்தாச்சுங்க. ரொம்ப அற்புதமாக இருக்குது. ரொம்ப பிரம்மாண்டமான ஒரு வாணிப கோட்டையாக இருந்திருக்குதுங்க. நீங்களே பாருங்கள், பா வேற லெவல். மிகப்பெரிய மதில் சுவரோட கூடிய மிகப்பெரிய ஒரு வாணிப கோட்டையாக இருந்திருக்குதுங்க. இந்த இடத்த நீங்கள் நோட்டீஸ் பண்ணி வச்சுங்க. இந்த இடத்துல தான் டச்சு ஆஃபீஸர்ஸோட முக்கியமான கல்லறைகள்லாம் இருந்து இருந்திருக்கு அந்த காலத்தில். அதாவது டச்சு பேரரசோட முக்கியமான தளபதிகள், நிர்வாகிகளோட மிக முக்கியமான கல்லறைகள்லாம் இந்த இடத்துல தான் இருக்குது. இது வந்து நம்ம ஃபைனலாக எக்ஸ்ப்ளோர் பண்ணுவோம். சரி வாங்க, அதுக்கு முன்னாடி கோட்டையோட இடது பக்கத்தில் இருக்கக்கூடிய டச்சு பேரரசால் வெட்டப்பட்ட ஒரு சின்ன கிணறு ஒன்று இருக்குது. இங்கே பாருங்க, இது மிகப்பெரிய ஒரு நீர் தேவையை வந்து அவங்களுக்கு பூர்த்தி செஞ்சுருக்குதுங்க. அப்போது கிட்டத்தட்ட நானூறு வருஷத்துக்கு முன்னாடி. இது வெறும் வாணிப கோட்டையாக மட்டும் இருந்திருக்குல்ல, குதிரைகள் லாயமாகவும் பயன்படுத்தப்பட்டிருக்கு, வந்து சத்திரங்களாகவும் பயன்படுத்தப்பட்டிருக்காங்க. அதோட மிகப்பெரிய ஒரு ஸ்டோரேஜ் ஏரியாவும் இது பயன்படுத்தப்பட்டிருக்குங்க. ஏன்னா இந்த கோட்டையோட அப்படியே பேக் சைடில் பார்த்தீங்கன்னா கடல். இங்கே ஸ்டோரேஜ் பண்ணுற பருத்திகள், மிக முக்கியமான பொருட்கள் எல்லாமே இந்த கடல் வ வணிகம் மூலியமாக தான் கடத்தி கொண்டு போயிருக்காங்க டச் கண்ட்ரிக்கு. உலகளாவிய வாணிபமாக இருந்திருக்குது. பாருங்க, மிகப்பெரிய ஒரு கோட்டை சுவர்கள்.
இங்கே மிகப்பெரிய ஒரு புளிய மரம் ஒன்று இருக்குது, மிக பழமையான மரம் ஒன்று. ஃபுல்லாக சிதிலம் அடைஞ்சிருக்குங்க. இங்கே பாருங்கள், இந்த ஏரியாலாம் பார்த்தீங்கன்னா குதிரைகளுக்கு வந்து தண்ணி குடிக்கிற ஒரு இடமா இருந்திருக்கு. ரொம்ப அருமையான ஒரு இடம். இதெல்லாம் வந்து ஒரு ஸ்டோரேஜ் ஏரியாவாக இருந்திருக்குதுங்க. அந்த ஏரியா பாருங்கள், செமி சர்க்கிள் ஷேப்பில் வந்து கட்டப்பட்டிருக்கு. அந்த ரூஃப், கோட்டையோட ரூஃப் ஃபுல்லாமே பழமையான அந்த செங்கல் கட்டுமானம், ரொம்ப அற்புதமாக இருக்குது. முக்கியமாக இப்போ நீங்கள் இந்த இடத்துல பார்க்கக்கூடிய இடத்துல தான் சுரங்கப்பாதை இருக்குதுங்க. இந்த இடத்துல இருந்து அப்படியே பேக் சைடில் பேக் சைடில் இருக்கக்கூடிய கடலுக்கு வந்து போகக்கூடிய ஒரு சுரங்கப்பாதை இங்கே இருந்திருக்குதுங்க. ரொம்ப அற்புதமான ஒரு விஷயம். ஆனால் வந்து க்ளோஸ் பண்ணியிருக்காங்க. இங்கே பாருங்கள், டச்சு கண்ட்ரியோட அந்த ஆர்கிடெக்ட் பாருங்கள், எவ்வளோ பழமையான ஒரு அழகியலோட கவித்துவமான ஒரு கட்டிடக்கலை. இருந்தாலும் நம்மளோட கட்டிடக்கலைக்கு ஈடாகாது இந்த பழமையான செங்கல் கட்டிடங்க ஃபுல்லாக. இந்த இடத்துல தாங்க அந்த சுரங்கப்பாதை இருக்குது. இது வந்து அலோவ் பண்ண மாட்டாங்க. ஃபுல்லாக இந்திய தொழில்துறை கட்டுப்பாட்டில் இருக்குங்க. ரொம்ப ரெஸ்ட்ரிக்ஷனான ஒரு ஏரியா பாருங்க. ரொம்ப அற்புதமான ஒரு படைப்பு. மிகப்பெரிய மதில் சுவராக இருந்திருக்குதுங்க. இங்கெல்லாம் இந்த கட்டிடங்கள்லாம் இருந்திருக்கு, எல்லாமே சிதிலம் அடைஞ்சிருக்கு. உணவு கூடங்கள்லாம் இங்கே இருந்திருக்குதுங்க. உணவு கூடங்கள், போர் வீரர்கள், அது இல்லாமல் வாணிபம் செய்யக்கூடிய அந்த வணிகர்கள் எல்லாமே தங்கக்கூடிய ஒரு ச சத்திரங்கள் எல்லாமே இங்கே இந்த இடத்துல இருந்திருக்கு. பொருட்களை ஏற்றக்கூடிய ஒரு ஏரியா எல்லாமே இங்கே இருந்திருக்கு. ரொம்ப அற்புதமான ஒரு படைப்பு. சரி வாங்க, அடுத்தது வந்து இந்த பொருட்கள் ஏற்றக்கூடிய அந்த ஒரு சின்ன ஒரு கட்டுமானம் இருக்குது, அதை போய் பார்ப்போம். இந்த ஏரியா வந்து ஃபைனலாக எக்ஸ்ப்ளோர் பண்ணலாம். இது ரொம்ப ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு இடங்க இது. பரவாயில்லைங்க, நம்ம இந்திய தொழில்துறை மூலியமாக நல்லா நல்லாவே பராமரிச்சுட்டு வந்துக்கிட்டு இருக்காங்க. ரொம்ப அற்புதமான ஒரு இடமா இருக்குங்க. ரொம்ப அற்புதம். பாருங்க, கோட்டை சுவர்கள் தெரியும்னு நினைக்கிறேன். இதுதான் ஃப்ரண்ட்டு ஃப்ரண்ட் ஏரியா, கோட்டையோட ஃப்ரண்ட் ஏரியா. அந்த டச்சு கட்டிடக்கலை பாருங்க எப்படி அற்புதமாக இருக்குது. அந்த இடத்துலலாம் காவல் வீரர்கள் இருந்திருக்காங்க. அப்படியே பாருங்க, ஃபுல்லாக மிகப்பெரிய ஒரு கட்டிடக்கலை, மதில் சுவர்கள். இந்த ஏரியா பார்த்தீங்கன்னா, இங்கே இப்போ இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்க இந்த ஏரியா பார்த்தீங்கன்னா தங்கக்கூடிய ஒரு இடமா இருந்திருக்கு. வணிகர்கள் தங்கக்கூடிய ஒரு இடமா இருந்திருக்கு. பாருங்க, எல்லாமே சிதிலம் அடைஞ்சிருச்சு. நிறைய வார் நடந்திருக்குதுங்க, அதனாலேயே பாதி சிதிலமாக்கப்பட்டிருக்கு. பார்த்தாலே தெரியும். பா, ரொம்ப அற்புதமாக இருக்குது. இந்த இடத்துல சென்டரில் வந்து ஒரு தூண் இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். மிகப்பெரிய ஒரு கட்டிடமாக இருந்திருக்கும். எல்லாம் சிதிலம் அடைஞ்சிருச்சு. பிரிட்டிஷ்க்கும் ஃப்ரெஞ்சும் பார்த்தீங்கன்னா இந்த டச் கோட்டையை கைப்பற்றுறதுல தாங்க மிகப்பெரிய ஒரு முனைப்போட செயல்பட்டு இருக்காங்க.
பிரிட்டிஷ் வந்து ஆட்சி கைப்பற்றினதுக்கப்புறம் இந்த இடத்த வந்து பிரிட்டிஷ் வந்து கைப்பற்றிருச்சு. பாருங்க, இந்த இடத்துல பாருங்க, மிகப்பெரிய ஒரு கட்டு கட்டிடம் இருந்திருக்குது. இதெல்லாம் சில ஃபுல்லாக சிதலம் அடைஞ்சிருச்சு. மிகப்பெரிய ஒரு ஸ்டோரேஜ் ஏரியாவாக இருந்திருக்குங்க. முக்கியமாக டச்சு வந்து நம்மளை கைப்பற்றுறதுக்கு காரணம், இந்த இடத்துல வந்து ஒரு மிகப்பெரிய வாணிப கோட்டை கட்டுறதுக்கு காரணம், நம்ம ஊரில் பார்த்தீங்கன்னா பருத்தி வந்து ரொம்ப நிறைய விளைவு விளையக்கூடிய ஒரு இடம். இங்கேருந்து தான் பருத்தியை வந்து நிறைய எக்ஸ்போர்ட் பண்ணியிருக்காங்க. இம்போர்ட் அண்ட் எக்ஸ்போர்ட் நிறைய நடந்திருக்கு. ரொம்ப அற்புதமான இடம். அந்த ஏரியா தான் வந்து ஸ்டோரேஜ் ஏரியா. பருத்தி, இந்த மிளகு, நிறைய நம்ம நம்மளோட பாரம்பரியமான இதெல்லாம் இங்கேருந்து தான் ஏற்றிருக்காங்க. அது ஸ்டோரேஜ் பண்ணியிருக்கக்கூடிய இடம். சரி வந்து அந்த பொருட்கள்லாம் ஏற்றுறேன்னு சொல்லியிருந்தேன்ல, அந்த ஏரியா இதாங்க. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்களா, இந்த கட்டிடம் தான். யானை இருக்குல்ல, யானையை வந்து இங்கே நிற்க வச்சு ஆட்கள் வந்து மேலே ஏறி அங்கேருந்து வந்து திங்ஸ் எல்லாம் ஏற்றி இங்கேருந்து கடல் கடற்கரைக்கு கொண்டு போயிருக்காங்க. கப்பல் கப்பலில் ஏற்றுறதுக்கு. ரொம்ப அற்புதமான ஒரு இடம். இதுதான் அந்த ஏரியா. இது பாருங்க, இதுதான் வா போர் வீரர்கள், வணிகர்கள் எல்லாமே இதில் ஏறி பொருட்களை வந்து, அதாவது தொழிலாளர்கள்லாம் ஏறி இந்த பொருட்களை வந்து இங்கேருந்து தான் ஏற்றி இந்த இடத்துல யானையை நிப்பாட்ட வச்சு இங்கேருந்து இது பண்ணியிருக்காங்க. பொருட்களை ஏற்றி கடற்கரை கொண்டு போயிருக்காங்க. இப்போ பாருங்க, இங்கெல்லாம் ஒரு சத்திரம் மாதிரி இருந்திருக்கு. அந்த கட்டிடம் பாருங்க, அமைப்பு பார்த்தாலே தெரியுது. ரொம்ப அற்புதம். மிகப்பெரிய மதில் சுவர்கள், வேற லெவலுங்க. அப்போவே இவ்வளோ பெரிய வாணிப கோட்டை. அப்போ பொருளாதாரம் பாருங்க, இந்திய பொருளாதாரம் பாருங்க, எந்த அளவுக்கு சீரும் சிறப்புமாக செழிப்பாக இருந்திருக்கும். கனிம வளங்கள் நம்ம இந்தியா எதுக்குமே சளைச்சது இல்லைங்க. நிறைய கனிம வளங்களோட இருந்திருக்கு. நம்ம இன்னமும் இருக்குது. ரொம்ப அற்புதமான ஒரு படைப்பு. சரி வாங்க, அடுத்ததாக போயிட்டு நம்ம அந்த ஸ்டோரேஜ் ஏரியா உள்ளே போய் பார்த்துருவோம். அதுதான் அந்த ஸ்டோரேஜ் ஏரியா. இந்த கட்டிட அமைப்பு பாருங்க, நீங்கள் பார்த்தாலே உங்களுக்கே தெரியும், ரொம்ப அற்புதமான ஒரு படைப்பாக இருக்குது கட்டுமானம். பாருங்க, இதுக்கு முழுக்க வந்து கட்டிடங்களாக தான் இருந்திருக்கு. காலப்போக்கில் எல்லாமே சிதலம் அடைஞ்சிருச்சு. அந்த ரூஃப் பாருங்களேன், நம்ம ஊரில் வந்து நம்ம ஊருக்கான ரூஃபும் அவங்களுக்கான ரூஃபும் பாருங்க எப்படி கட்டியிருக்காங்க. அதாவது செமி சர்க்கிளில் வந்து கட்டியிருக்காங்க. ரொம்ப அற்புதமான ஒரு படைப்பு. அதெல்லாம் கான் கான்கிரீட் அந்த மெத்தட்லாம், இன்ஜினியரிங் மெத்தட்லாம் எப்படி தான் உங்களுக்கு வந்து அப்போ இவ்வளோ நாலேஜுக்குள்ளே இது பண்ணியிருப்பாங்கன்னு தெரியல. ரொம்ப அற்புதமாக இருக்கு. வாங்க, இதுதான் இந்த ஸ்டோரேஜ் ஏரியா ஒன்று காட்டுனதில்ல. இந்த ஸ்டோரேஜ் ஏரியாவை பார்த்துட்டு அங்கே அந்த அந்த பகுதி போய் பார்ப்போம்.
பா, ரொம்ப பிரம்மாண்டமாக இருக்குது இந்த ஸ்டோரேஜ் ஏரியா. இங்கே தான் நிறையா பருத்தி மிளகுலாம் ஸ்டோரேஜ் ஏற்றிட்டு டெய்லியும் இது நடந்திருக்குங்க. ரொம்ப அற்புதமாக இருக்குது. உள்ளே என்ட்ரி ஆகிட்டோம். மேலே பாருங்கள், ரூஃப் பாருங்கள், செமி சர்க்கிளில் இருக்குது. அற்புதம். இடது பக்கம் பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய ஒரு ஸ்டோரேஜ் ரூம். இல்லை, நம்ம இந்திய தொழில்துறை வந்து பராமரிக்கப்பட்டு வந்துட்டு இருக்கனால ஃபுல்லாக சிமெண்ட் வச்சு பூசியிருக்காங்க. அப்போது பரவாயில்ல. பா, அப்போவே இவ்வளோ பெரிய குடோன், நம்ம ஊரில் சொல்கிறோம்னா குடோன், வாணிப கிடங்கு கட்டியிருக்காங்க பார்த்தீங்களா? பா, ரொம்ப அற்புதமாக இருக்கு பார்த்தீங்களா? ரூஃப் பாருங்க, வேற லெவல். ஏகப்பட்ட மிளகு, பருத்தி, காஃபி எல்லாமே இங்கே இருந்திருக்குங்க. இம்போர்ட் அண்ட் எக்ஸ்போர்ட் எல்லா ப்ராடக்ட்டும் எல்லாம் இங்கே இருந்திருக்கும். ரொம்ப அற்புதமாக இருக்குது பார்த்தீங்களா? வாவ், பாருங்க, சுற்றி பாருங்க கட்டிட அமைப்பு. கிட்டத்தட்ட நானூறு வருஷம் பழமையான வாணிப கோட்டைங்க. வேற லெவல், அற்புதங்க. பாருங்க, ரொம்ப அற்புதமாக இருக்கு. கிட்டத்தட்ட எல்லாமே சிதிலம் அடைஞ்சிருக்கு. இங்கே பாருங்க, அந்த பழமையான செங்கல்லாம் செங்கல்லாம் பாருங்க, இந்த திக்னஸ்லாம் பாருங்க, ரொம்ப கம்மியாக தான் இருக்குது. இப்போ நம்ம யூஸ் பண்ணுற செங்கலுக்கும் அப்போ பயன்படுத்தின செங்கலுக்கும் பாருங்க எவ்வளோ டிஃப்ரென்ஸ் இருக்குது. பா, அற்புதம். முழுக்க முழுக்க இவ்வளோ பெரிய ஸ்டோரேஜ்னா இப்போ பாருங்க. ஏன்னா தமிழ்நாடு முழுக்க இருக்கக்கூடிய நிறைய நம்ம நம்ம ஊர் ரைஸ் கூட நிறைய ஏற்றுமதி பண்ணியிருக்காங்க. வேற லெவல். அவ்வளோ பொருட்கள் இந்த இடத்துல ஸ்டோரேஜ் பண்ணியிருப்பாங்க. ரொம்ப அற்புதம். வாங்க, அடுத்ததா இன்னொரு கிடங்கு இருக்குது வாணிப கோட்டை, அதை போய் பார்த்துருவோம். ஃபுல்லாக சிதிலம் அடைஞ்சிருக்குங்க. வாங்க, அதை பார்க்கறதுக்கு முன்னாடி இங்கே சைடில் ஒரு இது மாதிரி இருக்குது கட்டிட அமைப்பு, அதை பார்க்குவோம். ஃபுல்லாக இங்கே பாருங்கள், மிகப்பெரிய இது வந்து இங்கே ஒரு கட்டிட அமைப்பு இருந்திருக்குங்க, ஸ்டோரேஜ் ஏரியா. இது ஸ்டோரேஜ் ஏரியாவா இல்லை குதிரை லாயங்களான்னு தெரியல. ஏன்னா அப்போ வந்து கால்நடைகள் தான் நிறையா பயன்படுத்தியிருக்காங்க. அதுக்காக அந்த பொருட்கள்லாம் ஏற்றிட்டு போக நிறைய கால்நடைகள் பயன்படுத்தப்பட்டிருக்கு. ரொம்ப அற்புதமாக இருக்குது. ரொம்ப இதாக இருக்குங்க. பாருங்கள், நீங்களே பாருங்கள். பா, மிகப்பெரிய ஒரு ஸ்டோரேஜ் ஏரியாவாக இருந்திருக்கு. மதில் சுவரை பாருங்க, வேற லெவல்.
சரி ஓகே வாங்க இன்னொரு கிடங்கு பார்த்துருவோம். பாருங்கள், மிக பழமையான கட்டிடம். இதெல்லாம் வந்து சிதிலம் அடைஞ்சிருச்சு. ரொம்ப அற்புதமான ஒரு படைப்பு. எல்லாம் சிதிலம் அடைஞ்சு போயிருக்குங்க. பாருங்க, மிக பழமையான ஒரு கட்டிடங்க. வாங்க இது உள்ளே போய் பார்ப்போம். பா கொஞ்சம் பயமாக தான் இருக்குது உள்ளே போகிறதுக்கு. நான் ஃபுல்லாக முட்புதர்கள் தடங்கி இருக்குது. பா வேறு லெவல். ஐயோ பாம்பு புத்துலாம் ரெடி பண்ணிக்கிட்டு இருக்குங்க. எல்லாம் கரையான் புற்றுகள்லாம் ரெடி ஆகிட்டு இருக்குது. பா மிகப்பெரிய ஒரு ஸ்டோரேஜ் ஏரியா. ஒரு வாணிப கோட்டைக்குள்ளே இத்தனையா, வேற லெவல். கொஞ்சம் பயமாக தான் இருக்குது. அங்கங்கே நிறைய உயிரினங்கள்லாம் ஓடிக்கிட்டு இருக்குது, அச்சுறுத்தும் உயிரினங்கள். பாருங்க கோட்டையோட அந்த ரூஃப் ரூஃப் பார்த்தீங்களா, செமி சர்க்கிள் கர்வில் இருக்குது. இதாங்க கோட்டை சுவர். அப்போவே மிகப்பெரிய ஒரு கோட்டை சுவர். இந்த கோட்டை சுவருக்கு பேக் சைடில் தான் நம்ம கடல் இருக்கு. அந்த கடலை நான் உங்களுக்கு காட்டுறேன். இங்கே இருக்க ஸ்டோரேஜ் பண்ணுற இந்த பொருட்கள் எல்லாமே அந்த கடலில் போய் தான் இது பண்ணியிருக்காங்க. ரொம்ப அற்புதமாக இருக்குது. பாருங்க, இங்கேருந்து பாருங்க கோட்டையோட இந்த ரெண்டு ஸ்டோரேஜும் பாருங்க எப்படி இருந்திருக்கு. பா கடல் காற்று வேறு இந்த பக்கம் வந்து பயங்கரமாக வருதுங்க. இதுதாங்க இந்த டச்சு ஃபோர்ட். டச்சு பீரியடில் மிகப்பெரிய ஒரு வாணிப கோட்டையாக செயல்பட்ட ஒரு இடம். இன்றைக்கி வந்து ஹால் அரவம் மற்றும் சிதிலமடைஞ்ச நிலையில இருக்குது. இருந்தாலும் நம்ம இந்திய தொழில்துறை பாதுகாக்கப்பட்டு வருதுங்க அவங்களால. ரொம்ப அற்புதமான ஒரு விஷயம். கைஸ், நம்ம ஃபைனலாக எக்ஸ்ப்ளோர் பண்ணலான்னு சொன்னோம்ல, அந்த இடம் இதுதாங்க. நம்ம டச்சு பேரரசோட முக்கியமான தளபதிகளோட சமாதிகள் இருக்கக்கூடிய ஒரு இடம். கிட்டத்தட்ட இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஒரு பதினாறு சமாதிகள் இருக்குங்க. ரொம்ப அற்புதமான ஒரு விஷயம். ஏன்னா முக்கியமான தளபதிகள், அந்த ஆஃபீஸர்ஸோட சமாதிகள் எல்லாமே இங்கே புதைக்கப்பட்டிருக்குங்க. பாருங்கள் எவ்வளோ பிரம்மாண்டமாக அந்த டச்சு பேரரசோட எம்பளத்தோட, அதாவது முத்திரைகளோட இருக்குதுங்க அந்த இது ஒவ்வொன்றும். இந்த இந்த கலரை தான் ஹையர் ஆஃபீஸர்களோட ஒருத்தரோட கல்லறைன்னு சொல்லப்படுது. நாங்கள் பாருங்கள், இந்த அமைப்பு பார்த்தாலே தெரியும் இந்த கல்லறை அமைப்பு. ஆக்சுவலாக இது ஒரு சிமெட்ரி, ஒரு கல்லறைக்குள்ளே நம்ம வந்து எக்ஸ்ப்ளோர் பண்ணிக்கிட்டு இருக்கோம். டச் ஃபோர்ட்டுக்குள்ளேயே இருக்குது பாருங்கள். பாரு, கிட்டத்தட்ட ஒரு பதினாறு கல்லறை இருக்குங்க. பார்த்தாலே தெரியும் பாருங்கள். அதுதான் என்ட்ரன்ஸு. அங்கேருந்து பார்த்தீங்கன்னா எல்லா கல்லறை தான்.
பாருங்க, இங்கே ஒரு கல்லறை இருக்குது. கல்லறையில் எல்லாமே அவங்களோட பெயர் முதற்கொண்டு எழுதப்பட்டிருக்குங்க. பார்த்தாலே தெரியும் உங்களை உங்களுக்கு. இந்த ஆங்கிளில் காட்டுறேன்னு தப்பாக எடுத்துக்க வேண்டாம், ஏன்னா கல்லறை மேலே நிற்க வேணான்னு பார்க்குறேன். இதெல்லாம் பாருங்கள், ஒரு கழுகோட சிம்பிள் போத்த மாதிரி இருக்குதுங்க. கண்டிப்பாக ஒரு ஹையர் ஆஃபீஸிலோட தான் இருக்கும். இந்த இடத்துல பாருங்கள், ஒரு ஹார்ட், இந்த கல்லறையில் ஒரு ஹார்ட்டின் சிம்பிளோட இருக்குங்க. ஓ, எல்லாமே கவித்துவமிக்கமாக இதுலேயுமே இது பண்ணியிருக்காங்க. இந்த கல்லறை பாருங்க, கப்பலோட இது மாதிரி இருக்கு. பாருங்க, உங்களுக்கே தெரியும், ஒரு கப்பல் கடல்ல வந்து பயணிச்சுக்கிட்டு இருக்க மாதிரி இருக்கு. அந்த முத்திரையோட இருக்கு. கண்டிப்பா அது ஒரு கேப்டனோட தான் இருக்கு. எவ்வளோ பெரிய கல்லறையா இருக்கு. ஒரு வாணிப கோட்டைக்குள்ள என்ட்ரன்ஸ்லேயே வலது பக்கமாவே இருக்குங்க. வா, பதினாறு கல்லறை இருக்கு. இந்த இடத்துல ஒரு ரூம் மாதிரி ஒன்று இருக்கு, என்னன்னு தெரியல. பாருங்க. ஆ, இதுக்குள்ள வந்து சுரங்கப்பாதை இருக்குன்னு சொன்னாங்க. எல்லாம் வேண்டாம், எல்லாமே இடிபாடுகளோட இருக்கு, போனால் ரொம்ப டேஞ்சர்னு சொன்னாங்க. உள்ளே போய் பார்ப்போம். முக்கியமான பொருட்கள் எல்லாமே இந்த இடத்துல தாங்க ஸ்டோர் பண்ணியிருக்காங்க. எல்லாமே இடிபாடுகளோட இருக்கு. பாருங்க, ஃபுல்லாக ஓப்பன் ஆயிருக்கு. நானூறு ஆண்டுகள் பழமையான டச் ஃபோர்ட் ஃபைனலாக எக்ஸ்ப்ளோர் பண்ணியாச்சு, பல சிரமங்களுக்கு இடையில. வா, இதுதான் அந்த கல்லறை பாருங்க. கிட்டத்தட்ட ஒரு பதினாறு கல்லறைகள். ரொம்ப அற்புதமான ஒரு விஷயம். பாருங்க, இந்த இடத்துல பாருங்க, இந்த ஹையர் அஃபீஷியலோட கல்லறை பாருங்க. மீன் மீன் சின்னமும் கழுகும் இருக்கிற மாதிரி இருக்குதுங்க. நீங்களே பாருங்க, அதில் வந்து வேல் இருக்க மாதிரி, அதாவது திரிசூலம் இருக்கிற மாதிரி, நம்ம ருத்ராட்ச அந்த பட்ஸ் மாதிரி இருக்கு. கிட்டத்தட்ட ஒரு மத போதகர், ம-, ஒரு மத போதகராக கூட இருக்கலாம். ஏன்னா அந்த சிம்பிள்ஸ் தான் இருக்கு. இங்க பாருங்க, பார்த்தாலே தெரியும் பாருங்க. அந்த பட்ஸு, திரிசூலம், மீன், கழுகுகளோட இருக்கு. கண்டிப்பா இது வந்து ஒரு மத போதகராக கூட இருக்கலாம். அவ்வளோ அற்புதமா எழுதியிருக்காங்க பாருங்க, டச் மொழியில. முழுக்க முழுக்க டச் மொழி எல்லாமே. மேலேயுமே எழுதியிருக்காங்க, கல்லறைக்கு மேலேயுமே. ரொம்ப அற்புதமா இருக்கு.
கைஸ், ஃபைனலாக கிட்டத்தட்ட நானூறு ஆண்டுகளுக்கு முன்னாடி கட்டப்பட்ட நம்ம டச்சு வாணிப கோட்டையை வந்து நம்ம எக்ஸ்ப்ளோர் பண்ணியாச்சு. நேரம் கிடைச்சதுன்னா நீங்களும் வந்து இந்த இடத்துக்கு வந்து விசிட் பண்ணி பாருங்க. ரொம்ப அற்புதமான ஒரு இடம், நம்ம யாருமே தவிர்க்கக்கூடாத ஒரு இடம். ஏன்னா பொருளாதாரம் அந்த அன்றைய காலகட்டத்தை பொருளாதாரத்தை தீர்மானித்த ஒரு இடம்னா அது நம்ம இந்த டச் ஃபோர்ட்டு தான். இந்த டச் ஃபோர்ட்டுக்காக ஃப்ரெஞ்சு, பிரிட்டிஷ் இந்த ரெண்டு பேரரசுகளும் டச்சு பேரரசை நோக்கி வந்து நிறைய ஃபைட்ஸ் பண்ணியிருக்காங்க, வார் நடந்திருக்கு. அந்த இடமும் இதுதான். இது அப்படியே பேக் சைடில் பார்த்தீங்கன்னா நம்ம கடல் இருக்குது. ஏன்னா இங்கே ஸ்டோரேஜ் பண்ணுற எல்லா பொருட்களும் இந்த கடலுக்கு கொண்டு போய் தான் கொண்டு சேர்த்து அங்கே அவங்க கண்ட்ரி கொண்டு போயிருக்காங்க. கண்டிப்பாக ஒரு நாள் வந்து விசிட் பண்ணி பாருங்கள், ரொம்ப அற்புதமான ஒரு இடம். அடுத்த ஒரு வரலாற்று சிறப்புமிக்க ஒரு இடத்துல வந்து உங்களை மீட் பண்ணுறேன். மிக்க நன்றி.